எத்தனை வயசு நீங்க பாட்டு போட்டிக்கு வந்திருக்கீங்க? எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு ஆக எழுபத்தி மூன்று.
ஆடலுடன் ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான்.
இதே ஒரு ஆசை ஐயா, நான் மேடை ஏறி எங்கேயாவது போய் ஒரு அனௌன்ஸ் பண்ணி அப்படி பாட்டு படிக்கணும்னு ஒரு
இருபது வருடங்களாக நான் பாடலில் தேர்ச்சி பெற்றேன். என்னூரை பொறுத்த வரைக்கும் நான் ராஜான்னு சொல்லலாம்.
சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷம் இருக்கு.
சரி அம்மா.
கட்டழகு பொன்னிருக்க வட்டமிடும் பாட்டிருக்க தொட்ட இடமத்தனையும் முன்பமின்றி துன்பம் இல்லை ராரீ.
ஷா, சூப்பர் ஐயா.
மதியாத தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது, அது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
ஜோசப் ஜெகநாதன்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
விடத்தல்தீவு வெஸ்ட்.
விடத்தீவுல வந்திருக்கீங்க. Right, okay. இந்த பாட்டு துறையில எவ்வளவு காலமா பாடுறீங்க? இல்லாட்டி இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கீங்களா இதுக்கு முதல்ல?
பாடல் பாடல் எனக்கு ரொம்ப விருப்பம், ஆடலும் கூட அதை அதை தொடர்ந்து விருப்பம். இருபது வருடங்களாக நான் பாடலில் தேர்ச்சி பெற்றேன். என்னூரை பொறுத்த வரைக்கும் நான் ராஜான்னு சொல்லலாம்.
உங்களை பொறுத்தவரை நீங்க ராஜா. வயசுக்கு
எனக்கு என்ன பாடலும் பாடுவேன். மற்றது மியூசிக் போட்டாலும் எந்த பாடலாக இருந்தாலும் ஆடுவேன்.
சார் சின்ன பாட்டு எங்களுக்கு எங்களுக்கு படிப்பீங்களா? சின்ன பாட்டு படிங்க. உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னு ஒரு பாட்டை எங்களுக்கு படிக்கணும், என்ன பாட்டு படிப்பீங்க?
எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பொன்னிருக்க வட்டமிடும் பாட்டிருக்க தொட்ட இடமத்தனையும் முன்பமின்றி துன்பம் இல்லை ராரீ.
ஷா, சூப்பர் ஐயா, சூப்பர். டான்ஸ் வருது என்ன?
ஆடலுக்கு பாடல் போட்டால் ஆடுவேன், தனியாகவும் ஆடுவேன், குரூப்பாகவும் ஆடுவேன், நல்லா செய்வேன்.
டான்ஸ் ஆடுவீங்க நல்லா? ரைட், ஓகே. எத்தனை வயசு உங்களுக்கு இப்போ?
கிட்டத்தட்ட முழுமையாக நான் சொல்லாட்டியும்
ஆ, ஐம்பது ப்ளஸ்ஸா அறுபது ப்ளஸ்ஸா?
ஐம்பத்தி ஐந்துக்கு மேல்.
ஐம்பத்தைந்துக்கு மேல், ஃபிஃப்டி ஃபைவ்
வேற ஒரு பாடலுக்கு ஆடல் மாதிரி
அப்படி வருமா? ரைட், ஓகே. அதையும் படிச்சுடுவோம். அதுக்கு என்ன? ஓகே.
ஆடலுடன் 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 பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆசை தரும் பாடலில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டே ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம்.
Super ஐயா, சூப்பர் ஐயா. ஐயா உண்மையா வேற லெவல், வேற லெவலா. கூச்சம் இல்லாம அந்த ஒரு உண்மையா உண்மையாவே
என்ன வயசுக்கு
எப்படி உங்களோட வயசு, உங்களோட பேர்?
ஐயா இங்க பாருங்க ஐயா, உண்மையாவே சொல்ற சிறப்பு.
ஐம்பத்தஞ்சு
உண்மை என்ன சொல்லுவாங்க, நிறைய பேர் இந்த விஷயங்களுக்கு கூச்சப்படுவாங்க.
ஆல்ரைட். அதான் அதான் நான் அப்படி இல்லை.
இந்த வயசுல நீங்க கூச்சப்படாம செய்றீங்க பாத்தீங்களா, உண்மையிலேயே உண்மையா வேற லெவல் ஐயா.
ஆமாம், thank you thank you thank you.
வாழ்த்துக்கள். இதுலயும் போய் வழியா படிங்க. சக்தி டிவியில அடுத்த லெவலுக்கு நீங்க போறதுக்கு வாழ்த்துக்கள். ரைட். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் முள்ளிமோட்டை நானாட்டான்.
மேனாட்டால இருந்து வந்திருக்கீங்க.
ஓ,
எப்படி தெரியும் இப்படி ஒரு பாட்டு போட்டி நடக்குதுன்னு எப்படி தெரியும்?
சக்தி டிவியில பார்த்தோம் ஐயா.
சக்தியில பார்த்தேன். நீங்க பாட்டுனா பிடிக்குமா நல்லா?
ஓ ஓ ஓ நான் சின்னன்ல ஒரே பாட்டு தான் படிக்கிறேன், மேடை ஏறுவேன்.
அதான் பாட வந்துட்டீங்க. ஆஹா
ஆனா கல்யாணம் முடிச்ச பிறகு கொஞ்சம் கட்டுப்பாடு.
ஆஹா
இப்பயே தெரியாம தான் ஓடி வந்து எனக்கு ஒரு இதே ஒரு ஆசை ஐயா, நான் மேடை ஏறி எங்கேயாவது போய் ஒரு அலௌன்ஸ் பண்ணி அப்படி பாட்டு படிக்கணும்னு ஒரு ஆசை.
அப்படின்ற ஆசை இருக்கு. அம்மாக்கு எத்தனை வயசு இப்ப?
எனக்கு அறுபத்தி ஒரு வயசு ஆயா.
அறுபத்தி ஒரு வயசு. எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு இருக்கிறாங்க?
பிள்ளைகள் மூன்று பிள்ளைகளையா.
ரைட் ரைட், ஓகே ஓகே.
ஓ
சந்தோஷம் அம்மா. நீங்க எப்படி ஒரு என்ன சொல்ற, இந்த வயசுல இப்படி ஒரு பாட்டு படிக்க வந்ததே ஒரு பெரிய விஷயம்.
ஓ ஓ எனக்கு இப்ப இதுக்குள்ள வந்து பாட்டு படிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இனி எந்த அந்த மாதிரி ஒரு கவலைன்னு படையே மாட்டேன்.
அது சரி, அது சரி. எங்களுக்காக ஒரு பாட்டு படிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒரு பாட்டு நீங்க ஏதாவது ஒரு பாட்டு படிக்கலாம் எங்களுக்காக நீங்க.
மாதாவுன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன், மாதாவுன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன், தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா. பிள்ளை பெறாத பெண்மை தாயானது, பிள்ளை பெறாத பெண்மை தாயானது.
சரி அம்மா, நல்லா படிச்சீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமா பாட்டு படிங்க, சந்தோஷமா இருங்க.
நன்றியா, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
சரி அம்மா, சரி சரி சரி, ஓகே ஓகே.
ஒரு ஒன்னு ஒரு பாட்டு படிக்கட்டும்.
படிங்கம்மா, இன்னொரு பாட்டு படிங்க, பிரச்சனை இல்லை.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும், மதியாத தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது, அது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்து வந்தோம் நிலவு வானம் போலே அது.
சரி, பரவாயில்லம்மா, பரவாயில்ல பரவாயில்ல. நல்லா படிச்சீங்க, சந்தோஷம்.
நன்றி.
சந்தோஷமா இருக்கீங்களா? இப்ப ரெண்டு பாட்டு படிச்சீங்க, சந்தோஷம்.
ஓ
என்ன இப்ப நல்லா நல்லா படிச்ச நீங்க, சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷம் இருக்குது.
சரி அம்மா, ஓகே, நன்றி அம்மா, நன்றி.
ஓ.
இசையோட எப்படி சம்பந்தம், எவ்வளவு காலமா பாட்டு படிக்கிறீங்க?
இசையோட சம்பந்தம்டா சும்மா கேள்வி ஞானம் மட்டும்தான்.
சக்தி டிவி வந்து இதை ரெடி பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல, அவங்கள பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மை உண்மையிலே பெரிய விஷயம்தான் இது. என்னன்னு சொன்னால் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க திறமையா, எவ்வளோ பேர் திறமையை வந்து தா தங்க வந்து திறமையை வந்து காட்டுறதுக்கு வழி இல்லாமல் அதை வெளிப்படுத்த ஏதாவது சான்ஸ் கிடைக்குமான்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை சக்தி டிவி, சக்தி எஃப்எம் வந்து அமைச்சு கொடுக்கறது வந்து உண்மையிலேயே மன்னாருக்குள்ள ஒரு பெரிய விஷயம். என்னன்னு சொன்னால் மன்னாரில் எத்தனையோ திறமைசாலிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் வந்து கிடைக்கணும் அது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம் ஐயா. என் பேர் ஜீவானந்தம்.
எத்தனை வயசு?
எழுபத்தெட்டு எழுபத்தி மூன்று வயசு.
எழுபத்தி மூணு வயசு. பாட்டு போட்டிக்கு வந்திருக்கீங்க என்ன?
ஆமாம், ஒரு பாட்டு எங்களோட ஆசையை கணக்க ஒரு அளவு கண்டாலும் நம்ம நம்ம திறமையை காட்டுவோம் வந்து அதுக்கு சக்தி ஒரு ஒழுங்கு செய்து தந்திருக்கு.
அது சரி,
அதுக்கு நன்றி கூறுறோம் முதல்.
ஓகே. எப்படி தெரியும் சக்தி டிவி ஒரு ப்ரோக்ராம் செய்யறாங்க, எப்படி பார்த்து நீங்க? யார் சொன்னது?
என்ன எங்களோட வீட்டில் சக்தி தான் ஓடுது டிவி அடிக்கடி பார்க்குறேன்.
சக்தி டிவி தான் அடிக்கடி பார்க்கறது. ஓகே,
என்ன நியூஸுகள், நியூஸு அப்படியே நாட்டு நிலைமை, இசை கச்சேரி அதுகளெல்லாம் பார்க்குறேன்டா சக்தி தான் நாங்கள் கூடுதலாக பார்க்குறோம். குடும்பமே சக்தி தான்.
சக்தியாக குடும்பம் பார்க்கறது,
ரேடியோவும் பன்னெண்டு ஒரு மணி மட்டும் பழைய பாட்டு பழைய பாட்டு கேட்டு தான் ரேடியோ மூடும்.
அதில் கேட்குற நீங்க.
மற்றது அதே மாதிரி நான் ஆரம்ப காலம் படிப்பில் பரமேஷ் கோணேஸ், திருவண்ணாமலை பரமேஷ் கோணேஸில் இப்போ அது அவரோட பாட்டு, உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது, எனக்கு தெரியுமா நீ என்னை நினைப்பது, படிக்க முடியுமா கதை தொட தொடாமல் பாட முடியுமா, இசை எடுக்காமல் பாட முடியுமா, இசை எடுக்காமல் உனக்கு தெரியும்.
ஓகே ஓகே ஓகே, சரி. ஆஹா ஆ
இப்படி பாட்டு. மற்றது இந்த பொப்பாட்டுகள் எல்லாம் வந்த நேரம் கல்லுக்கொடை பக்கம் போகாதே ஓ கல்லுக்கொடை மன வேல் முருகாகளில் வேல் முருகா நீயே ஆவலுடன் உன்னை தேடி வந்தேனே, கந்தா அருள் வேலா அருவாய் திருக்குமரா.
ஸோ குத்துப்பாட்டு குத்துப்பாட்டு என்ன படிப்பீங்க?
ஏய் மனோகரண்ட பாட்டு. அடுத்தது
பாட்டு ரொம்ப பிடிக்கும் போல, நிறைய பாட்டு படிக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கு.
படபடை என சுட்டு வந்தால் வாயாடிக்கல, இந்த பாட்டும் ஏய் மனோகரன். இலங்கை என்பது நம் தாய் திருநாடு, இயற்கை வளம் சேர்ந்த எங்கள் தமிழ் திருநாடு, மணிக்க முத்துக்களும் மாண்புரு காட்சி. இது ஏ மனோகரனோட அவருக்கு நான் பேக் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
ஆ, அப்படியா? ஆ, ஓகே ஓகே.
நான் நேரம் இளம் வயசில் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற நேரங்களில் பள்ளிக்கூடத்தில் இதை ஆரம்பித்து நாங்கள் திருகோணமலை இங்கே வந்து ஒரு குரூப் மாதிரி, அதாவது கோயில் ப்ரோக்ராம் தான் கூடுதலாக நாங்கள் செய்கிறது.
சரி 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 சரி
அதில் மற்ற நாடகங்கள், வில்லுப்பாட்டு.
சரி ஐயா, வாழ்த்துக்கள். சந்தோஷம் உங்களோட கதைச்சது.
நன்றி நன்றி. கேட்டதுக்கும் என்ன அறிமுகப்படுத்தினதுக்கும் சக்திக்கு என்னுடைய என்னுடைய சக்தின்னு தான் நான் சொல்லக்கூடும். சக்திக்கு நன்றி கூறி.
சரி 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 ஐயா, கட்டாயம்.
மன்னார் மாவட்டத்தில் நாங்களும் ஒரு சங்கமம் இசைக்குழு ஒன்று ஒரு இசைக்குழு வச்சு எங்கள் இளைஞர்களோடு நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இருபது இருபது வருஷமாக இந்த இசை பயணத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது இந்த சக்தி எங்களுக்கு வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம். எங்களை எங்களை மக்களுடைய ஆற்றல்களையும் அபிவிருத்தி செய்கிறதுக்கு ஒரு பெரிய களம் உண்டு. பெரிய களமாக அமைஞ்சு தந்தது நாங்கள் பெருமைப்படுறோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
ஆண்டனி வில்ஃபர்ட் ஜேசுதாஸ்.
எத்தனை வயசு? நீங்க பாட்டு போட்டிக்கு வந்திருக்கீங்க, எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு ஆக எழுபத்தி மூன்று.
எழுபத்தி மூணு வயது. பாடுற பாட்டோட உங்களுக்கு எவ்வளவு காலம் தொடர்பு இருக்குது? எவ்வளவு காலமா பாடுறீங்க?
பாட்டோட நான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே நான் பாட்டு கோயில்கள் ஆலயங்களில் பூசைகளில் பாடுவேன், பாடசாலையில் மாணவர்களுக்காக பாடுவேன்.
ஐம்பது வருடமா பாடல்களோட சம்மந்தம் இருக்கீங்க.
இப்படியாக கலைத்துறையில் கொஞ்சம் ஈடுபாடு கூட இருக்கு.
உங்களோட வேலையை ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சீங்க?
என்ன ஆகிற முதல் நான் டீச்சர்.
ஆ, நீங்க ஒரு டீச்சர்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, ஓகே. ஆக்டிவா இருக்கீங்க. எழுபத்தி மூணு வயசு நல்லா ஆக்டிவா இருக்கீங்க. ஸோ எங்களுக்காக இன்றைக்கு ஒரு பாட்டு படிக்கிறீங்களா?
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தா. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தா. வட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவ கட்டரும்பு மொச்சுதுன்னு சொன்னாங்க. கட்டுக்கதை அத்தனையும் கட்டுக்கதை, அத சத்தியமா நம்ம மனம் ஒத்துக்கல்ல. உச்சி வகுந்தடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தா. உச்சி வகுந்தடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தா. ஆரி ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிராரோ ஹரிரோ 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 ஹரிரோ.
நன்றி நன்றி ஐயா. சூப்பர் சூப்பர்.
வணக்கம்.
உங்க ஒரு நூறு பேருக்குள்ள தான் வந்திருந்தாங்க. அதுலேயும் நினைக்கிறேன் உங்களை மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் ஐயாமார் வந்திருந்தாங்க, அம்மாமார் வந்திருந்தாங்க. உண்மையா உங்களுக்கு தான் எங்களோட வாழ்த்துக்கள். என்ன சொன்னா இந்த மாதிரியான இடத்துக்கு நீங்க முன்மாதிரியா வரதை பார்த்துட்டே யோசிப்பாங்க, ரைட் அந்த ஐயா வந்து படிச்சு நம்ம இளமை வயதுல கட்டாயமா இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யணும்னு சொல்லி, அதுக்காக உங்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் என்ன சொல்றது, ஒரு கொஞ்சம் பேர் உருவாக்கணும்னு சொல்லி வாழ்த்தி உங்களுக்கு நன்றி சொல்லிக் கொள்றேன் ஐயா. நன்றி
ரைட், நல்லது. உங்களுக்கும் என்னுடைய இந்த பாடல் மூலமாக வெளியுலக மக்களுக்கு என்னை பற்றி நீங்கள் அறிமுகப்படுத்த நீங்கள் எடுத்த முயற்சிக்கு உங்களுக்கு நன்றிகள்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி. தங்கச்சி வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
என்ன பேர் தங்கச்சி?
ஸ்டீவன்சியா.
ஸ்டீவன்சியா. இதுக்கு முதல் பாட்டெல்லாம் தெரியுமா? சக்தி டிவியோட செலெக்ஷனுக்கு வந்திருக்கீங்க. இதுக்கு முதல் பாடுவீங்களா ஸ்கூல்ல எல்லாம் பாட்டு? அப்படி என்ன மாதிரி
ஆ ஸ்கூல்ல ப்ரோக்ராம் அப்படி அதுகளுக்கு பாடியிருக்கேன்.
பாட்டு படிச்சிருக்கீங்களா? பாட்டு ப்ராக்டிஸ் பண்றீங்களா?
கர்நாடிக் தான்.
கர்நாடிக் மியூசிக் படிச்சிருக்கீங்க.
ம்
Right, okay okay. எங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று படிக்கலாம் தங்கச்சி. என்ன பாட்டு படிக்க போறீங்க?
ம் அம்மாடி அம்மாடி
படிங்க, கேட்கலாம்.
அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயோடி ஐயோடி மயங்கி மடியினு போக்கவா, எம்மாடி எம்மாடி நீ தொடங்க தொலைந்திடவா, இழந்ததை மீட்கவா, ஓஹோ இரவலும் கேட்கவா, ஓஹோ ஹே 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 அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயோடி ஐயோடி மயங்கி மடியினு போக்கவா, எம்மாடி எம்மாடி நீ தொடங்க தொலைந்திடவா, இழந்ததை மீட்கவா, ஓஹோ இரவலும் கேட்கவா, ஓஹோ ஹே ஹே.
என்னுடைய பேர் சுதர்ஷன். நான் யாழ்ப்பாணம் என்னுடைய சொந்த இடம். இப்போ இருக்கிறது மன்னார் எழுத்தூரில் நான் இருக்கிறேன். இது சக்தியில் நான் முதல் சக்தி சூப்பர் ஸ்டாருக்கு போயிருக்கிறேன். இது செகண்ட் டைம் இந்த இந்த ஈவெண்ட்டில் நான் கலந்து கொள்வது.
சக்தி சூப்பர் ஸ்டார்னு சொல்றது கொழும்புக்கெல்லாம் போய் அப்படியா?
கொழும்புக்கெல்லாம் நான் போய் பாடியிருக்கிறேன். நான் இசைக்குழுக்கள்லையும் பாடுறேன்.
Okay okay.
அதே நேரம் கரோக்கே நிகழ்ச்சிகளையும் நான் பாடுறது. நான் அது மற்றது சர்டிஃபிகேட்ஸ் விருதுகளும் எடுத்திருக்கிறேன் நான் பாடல் போட்டியில். எனக்கு இசைன்னு சொன்னால் அவ்வளவு ஒரு பிடிச்ச ஒரு விஷயம்.
ஸோ இந்த வீடியோவை நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்றைக்கு பார்த்துருப்பீங்க சக்தி டிவியோட ஒரு குரல் தேடல் எல்லா தமிழர் பகுதியிலும் நடக்க போகுது. இன்றைக்கு மண்ணால் நடந்த இன்னைக்கு மண்ணால நடைபெற்ற இந்த குரல் தேடலில் மன்னார்லேருந்து நிறைய பேர் பாட்டு படிச்சிருந்தாங்க. வயசு கூடுனவங்கலேருந்து வயசு குறைஞ்ச வரைக்கும் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா சிங்கர்ஸையும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கொள்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. இன்னும் நிறைய நல்ல வீடியோஸோட மன்னார்லேருந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.